செல்லம்மவா செல்லம்மவான்னு எவ்வளவு ஆசையோட வளர்த்தேன், கடைசியில இப்படி என்ன நடு வீட்டுல உட்கார வச்சு புலம்ப வச்சுட்டாளா. எவ்வளவு திமிரு அவளுக்கு. ஒரு நிமிஷத்துல என் வீட்டை ரெண்டாக்க பார்த்தாளா. நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல பொண்ணு தாயும் மரகதமும் ஏதோ சமாளிச்சு பேசுனதுனால என் வீடு ரெண்டாவாம இப்ப கொஞ்சம் அமைதியா இருக்கு. படுபாவி, கொஞ்ச நாள் கழிச்சு வந்தா வந்த உடனே என் பாவத்துல உள்ள பார்த்தாளா. திமிரு பிடிச்சவா. இனி அவ இந்த வீட்டு நடக்கி வரட்டு, வாசல்ல வச்சு வாரில வச்சு அடிச்சு வெளியே துரத்தி விட்டுறேன். இவெல்லாம் ஒரு பொம்பளையா? மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருக்காவலாம். இருங்களா, உங்களை யாரு இருக்காண்டாம்னு சொன்னா?
என்னாச்சு எங்க அம்மாவுக்கு? கன்னத்துல கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காவோ? நாம பொண்ணு தாயத்தை சொல்லி கொடுத்த மாதிரி கரெக்டா தானே பேசி சமாளிச்சுட்டு போனோம். நாம போனதுக்கு அப்புறம் மாமியார் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டாலோ என்னவோ தெரியலையே. கடவுளே. சரி, நம்ம இங்கே நின்று குழம்பிக்கிட்டு நிக்காம நேரடியா அம்மைக்கிட்டே போய் கேட்போம். ஏம்மா, என்ன நாம கூப்பிடுறது கூட காதுல விழாம ஒரே ஆழ்ந்த சிந்தனையா இருக்கு எங்க அம்மைக்கு. கடவுளே, என்ன காப்பாத்துப்பா. தயவு செஞ்சு எந்த பிரச்சனையிலையும் என்ன மாட்டி விட்டுறாத. அதுலயும் குறிப்பா மாமியா மருமவ சண்டையில. எம்மா எம்மா
இல்ல இங்க தானே இருக்கேன், எத்தனை நேரம் கூப்பிட்டு கிடக்க?
ஏம்மா, நான் வீட்டுக்குள்ள வரும்போதே உன்னை கூப்பிட்டுக்கிட்டே தான் வந்தேன். ஆனா நீ தான் காது கேட்காத மாதிரி குனிஞ்சு உட்காந்துட்டு எதையோ யோசிச்சுக்கிட்டே இருந்தா.
அப்ப என்ன பார்த்து நீ செவிடுனால சொல்லுதா? உன் தங்கச்சிக்காரி தான் திமிரு எடுத்து போய் திரியுதானே நீ மேல?
ஏம்மா, நான் என்னம்மா திமிரு பிடிச்சு போய் தெரிஞ்சேன்? நான் உன்கிட்ட அமைதியா தானே பேசிக்கிட்டு நிக்கேன்.
ஆமல பேசுற, அமைதியா பேசுற. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே என்ன செவிடுன்னு சொன்ன?
ஏம்மா, அப்படியெல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிடாதம்மா. நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லல. நீ பயங்கர யோசனையில இருந்தியா, அதத்தான்.
ஆமல, உன்னையும் உன் தங்கச்சியையும் பெத்ததுக்கு கடைசியில இப்படி நடு வீட்டுல உட்கார்ந்துகிட்டு கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ஏம்மா கோவப்படாதம்மா. நான் இப்ப எதுவுமே தப்பா சொல்லலையேம்மா.
பேசாம இருல, ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு கடைசி இந்த வயசான காலத்துல என்ன போட்டு புலம்ப வச்சுக்கிட்டு இருக்கேல.
ஏம்மா, chinna ponnu நீ ஏதாவது சண்டை போட்டியலோ?
ஏமல உன் தங்கச்சியாரி உன்கிட்ட சொல்லி அனுப்புனாலும் என்னே நான் போய் முயற்சி பண்ணினேன் மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விடுறதுக்கு, ஆனா அது சரியா வரல, அதனால நீ போய் மாமியார் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விடுன்னு சொல்லி அனுப்புனால.
எப்பாடா, எங்க அம்மா பேசுறத பார்த்தா என் பொண்டாட்டிக்கும் எங்க அம்மைக்கும் சண்டை உழல.
என்னல திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு நிக்க? கேட்கறதுக்கு பதில சொல்லல. உன் தங்கச்சி உனக்கு போன பண்ணி சொன்னாலா இல்ல நேரா வந்து சொல்லி அனுப்புனாளா?
ஏம்மா, அது அது வந்து ஏம்மா chinna ponnu எங்க?
மளிகை சாமான்லாம் வாங்குறதுக்கு மரகதத்து கூட கடைக்கு போயிருக்காள. இல்ல காப்பி போட்டு தரட்டா?
ஏம்மா, அப்போ chinna ponnu வீட்டுல இல்லையா?
எனக்கு காது கேட்கலன்னு சொன்னியே, இப்ப உனக்கு மட்டும் என்ன காது கேட்கலையா? இப்பதானே சொன்னேன் உன் பொண்டாட்டி மளிகை சாமான்லாம் வாங்க போயிருக்கான்னு.
அப்பாடா. ஏம்மா, உன் மொவ பண்ணுற வேலையெல்லாம் சரியில்லை பாத்துக்க.
அவளை பத்தி இனி இந்த வீட்டுல பேசாதல. அவ பேச்ச எடுத்தாலே எனக்கு அவ்வளவு கோவம் வருது பத்துக்க. என் மவா செல்ல மவான்னு அவளை எவ்வளவு பாசமா வளர்த்தேன், அதே மாதிரி நீயும் அண்ணங்கிற முறையில அவன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்த.
ஏம்மா, நீ அவன் மேல எவ்வளவு கோவப்படுதியோ அதை விட பல மடங்கு கோவத்திலேயே நான் இருக்கேன்.
யாமல
ஏம்மா, இன்னைக்கு ஆபீஸுக்கு ரேவதி வந்தாமா?
யாரு மக்கா? அது நம்ம மருமகனோட சித்தி மாவா தானே?
ஆமாம்மா, நம்ம வீட்டுக்கு கூட வருவாள்ல ரேவதி.
ரேவதி அம்மாக்கா தங்கமான பிள்ளையாச்சே, ஆபீஸ்க்கா வந்தா வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியதுதானே. அவளை பார்த்தே ரொம்ப நாளாச்சே. பெரியம்மா பெரியம்மான்னு நல்ல பாசமா அளவோல பேசுவ பத்துக்க. நம்ம சின்ன பொண்ணை பார்த்தோம் அக்கா அக்கான்னு நல்ல பாசமா கூப்பிடுவாள.
ஆமாம்மா, நீ சொல்லதெல்லாம் சரிதான். ரேவதி நல்ல தங்கமான பிள்ளைதான். அந்த பிள்ளைகிட்டையும்லாம் உன் மவ வேலையை காட்டியிருக்கா.
ஏமல என்ன சொல்லுத?
என்ன சொல்லுதானாவா? வீடு பால் காய்ச்ச போறோம்னு நம்ம வீட்டுல வந்து நம்மளை கூப்பிட்டு அசிங்கப்படுத்தினால அதே மாதிரி ரேவதியையும் அசிங்கப்படுத்திருக்காமா.
அவன் என்ன பண்ணான்னு கேட்டுட்டு இருக்கம்ல, விவரமா சொல்லு.
ஏம்மா, உன் செல்ல மவா என்ன பண்ணிருக்கா தெரியுமா? இதுதாம்மா நடந்துச்சு.
அடி பாவி, எவ்வளவு திமிரு அவளுக்கு. இல்ல உன் தங்கச்சி என்னத்தை நம்மள மனசுல நினைச்சு வச்சுக்கிட்டு இருக்கா? எல்லார்கிட்டயும் இவ்வளவு திமிரா தான் பேசுவாளா?
ஆமாம்மா, அப்படித்தானே பேசியிருக்கா. பாவம் அந்த பிள்ளை எவ்வளவு வருத்தப்பட்டு பேசிட்டு போனா தெரியுமா?
இல்ல மருமக ஒண்ணும் சொல்லலையா?
அவன் என்னத்த சொன்னா, மாமியார் மருமகனும் இப்பதான் கொஞ்ச நாளா ஒத்துமையா இருக்காவோ, அதனாலதான் எங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்ல, சரி பிரச்சனை இல்லாம இருக்கட்டுமேன்னு தான் நான் எந்த விஷயத்திலயுமே தலையிடுறது இல்ல. இப்படி ஆபீஸ்க்கு போய் அவளுக்கு பத்திரிகையை வச்சு அசிங்கப்படுத்துவான்னு நான் நினைச்சு கூட பாக்கல. அப்படி இப்படின்னு சொல்லி அவனும் புலம்பிக்கிட்டு தான் இருந்தான். என்னத்த செய்ய?
எவ்வளவு திமிரு பத்தியால அவளுக்கு?
ஆமாமா, கொஞ்சம் நெஞ்ச திமிரு பிடிச்சி போயே இருக்கா. நல்ல வேளை பொண்ணு தாய் பாட்டி முன்கூட்டியே வந்து என்கிட்ட சொன்னதுனால நான் ஏதோ சின்ன பொண்ணுகிட்ட பேசி எடுத்து சமாளிச்சுட்டேன். இல்லைன்னா நம்ம வீட்டுல பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்குமாமா.
ஆமல பின்ன சண்டை போட்டு உன் பொண்டாட்டி இந்நேரம் அப்பா வீட்டுக்கு போயிருப்பாளல. ஏதோ கடவுள் புண்ணியத்துல எந்த பிரச்சனையும் வரல.
அதான் நான் மாப்பிள்ளை கிட்ட நேரடியாவே சொல்லிட்டு வந்துட்டேன். நீங்க பாலை காய்ச்சினாலும் சரி, பாலை காய்ச்சாம இருந்தாலும் சரி, எங்க வீட்டுல இருந்தா நாங்க யாருமே வரமாட்டோம்னு.
ஆமா, அந்த திமிரு பிடிச்சவ வீட்டுக்கு எவ போவா? நான் சின்ன பொண்ணு கிட்ட சொன்னேன், நாலு பேருக்கு பத்திரிக்கை கொடுக்க மாதிரி தானே நமக்கும் வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போனா, அப்போ நம்மளும் அதே மாதிரி நூறு ரூபா திட்டம் மொய் எழுதிட்டு நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடணும்னு தான் சொல்லி வச்சிருந்தேன் பத்துக்க. ஆனா இப்ப நீ சொல்லுற விஷயத்தை பார்த்தா நானும் அவ வீட்டு வாசல மிதிக்க மாட்டோம்ல. இல்ல ஏமல உன் தங்கச்சி இப்படி மாறி போயிட்டா?
நானும் அவ இப்படி திமிரு பிடிச்சவளா மாறுவான்னு கனவுல கூட நினைக்கலமா.
நீயே சொல்லுமாக்கா, இப்போ உன் தங்கச்சி பண்ண மாதிரி உன் பொண்டாட்டி பண்ணியிருந்தான்னு வச்சுக்க, உன் தங்கச்சிக்காரி என்ன நிலை நின்றுப்பா?
ஆமா, வீட்டு வாசல்ல வந்து நின்னுகிட்டு சண்டை போட்டிருக்க மாட்டா.
உன் தங்கச்சி என்னமெல்லாம் பேசினா தெரியுமால? நானும் அந்த நேரத்துல அவளை ஏத்து கேட்க முடியல. ஏன்னா கூடவே அவ மாமியா வேற வந்திருந்தா பத்தியா. நம்ம என்னத்துக்கு போட்டு சொல்லி எடுத்து அவ ரெண்டு பேருக்குள்ளேயே பிரச்சனை ஆக்கணுமேனு நானும் அமைதியா நின்னுட்டு இருந்தேனா, அதை பார்த்து உன் பொண்டாட்டி உங்க மவ தானே, அதனால நீங்க எதுவும் சொல்லாம இருக்கிய, இதே நேரம் நான் சொல்லியிருந்தோம்னா என்கிட்ட சண்டைக்கு வந்திருப்பேடான்னு என்னையே திருப்பி கேட்டால.
ஆமாமா, அவ சொல்லுதும் சரிதானே.
என் மருமக சொன்னதும் சரிதான்ல. அதுக்குன்னு வீட்டுக்கு வந்து சம்மந்தி அம்மா முன்னாடி வச்சு அவங்க மருமக கிட்ட நான் சண்டையை போட்டோம்னா அவ என்னெல்லாம் நினைப்பாவோ. அதுக்குதான் மக்கா நானும் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தேன். ஆனா அதை போய் சின்ன பொண்ணு தப்பா நினைச்சிட்டா பத்துக்க.
இங்க பாருமா, இனி அந்த விஷயத்தை பத்தி இந்த வீட்டுல பேசக்கூடாது. சும்மா அதை பத்தியே பேசி நம்ம டென்ஷன் ஆனான்னு வச்சுக்கேன், கடைசியில நமக்கு தான் ஏதாவது உடம்பு சரியில்லாம ஆயிரும். அவ பாட்டுக்கு அவ வீட்டுல நிம்மதியா இருப்பா.
ஆமா, ஆமால, நானும் அதுதான் நினைச்சேன் பாத்துக்க. இனி அவளை பத்தி இந்த வீட்டுல பேசவே கூடாது பாத்துக்க. திமிரு பிடிச்சவ, அவ மாமியாரும் அவளும் ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு என் வீட்டுல வந்து என்னையும் என் மருமவளையும் பிரிக்க பார்த்தா, இனிமே அவ எனக்கு மவளும் இல்ல, உனக்கு தங்கச்சியும் இல்லல.
ஆமாம்மா, இனி அவ போன் பண்ணா கூட நான் எடுக்க மாட்டேம்மா. அவ முகத்திலே முழிக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கேன்.
பரிமளா, ஏ பரிமளா, வா பொண்ணு தாயி, என் மவளை பத்தி தான் என் மவன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
எ- எத்தே, உங்களுக்கு ரொம்ப நன்றி தே.
எதுக்கு மக்கா என்கிட்ட நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா?
எ, எத்தே, நீங்க மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வந்து எ, எங்க வீட்டுல என்ன நடக்குன்னு என்கிட்ட சொல்லாம இருந்திருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, இந்நேரம் எ, எங்க வீடே ரெண்டாயிருக்கும். அதுலயும் முக்கியமா எ, எனக்கும் சின்ன பொண்ணுக்கும் எ, சண்டையே வந்திருக்கும் தே.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றது நாங்க விடுவோமா? பெரிய மனுஷன்னு நாங்க என்னத்துக்கு இருக்கோம்?
எ, ரொம்ப நன்றி தே.
என்ன மக்கா சும்மா நன்றின்னு சொல்லிட்டு கிடக்கா? நீ என் பிள்ளை தானே. என்ன பரிமளா, முகத்துல கோவம் நார்வேல இருந்து திருநெல்வேலி வரைக்கும்ல போகுது. அட நீ வேற பொண்ணு தாயி, என் மவ திமிரு பிடிச்சமே அடங்கப்படாரியா பேசிட்டு கிடக்காள்ல, அத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் இருக்கட்டும், அம்மை மவனும் வெளியே வந்து பாருங்க.
என்னாச்சு தே?
வெளியே வந்து பாரு மக்கா உன் பொண்டாட்டிய.
என்ன தே, எ, ஏதாவது பிரச்சனையா?
அட அதெல்லாம் ஒண்ணு இல்ல மக்கா, வாங்க வந்து வெளியே கொஞ்சம் வந்து பாருங்க. பாவம் சின்ராசு, எதுக்கு எடுத்தாலும் சாக்காயி சாக்காயி நிக்கான், பாவம் புள்ள. ஏ வாங்கடே, என்ன ரெண்டு பேரும் அங்கேயே நின்னுகிட்டு இருக்கிய?
ஏம்மா, எ, நான் சமாளிச்சு பேசுறேன்னு எ, என் பொண்டாட்டிக்கு தெரியாதுலம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது மக்கா. இப்ப என்ன விஷயம்னு தெரியலையே. சரி வா, நம்ம வெளியே போய் பாப்போம்.
ஐயோ கடவுளே, என் வாழ்க்கையில நிம்மதிங்கிற ஒரு நாலு எழுத்து வரவே வராதா?
சுசீலா வா வா, அடுத்தது என் வீடுதான். ஆமா, யாருக்கிட்ட எங்க வீட்டு அட்ரஸ் எல்லாம் எங்க அத்தை சொல்லிக்கிட்டு இருக்காவோ? எப்பாடா, அடுத்தது என் வீடுதான். ஐயோ, இப்ப வந்து சுசீலா கூப்பிட போறா. எதே எதே மருமோளே, என்னதே இப்படி நடுத்தருல நிக்கிய? ஆமா, இவன் நடுத்தருல கொண்டு வந்து விடறதுக்கு முன்னாடியே நாமளே வந்து நின்னுகிட்டா நமக்கு பிரச்சனை இல்லைல்ல. என்னத்தை சொல்லுதிய? அது ஒண்ணு இல்ல மருமோள, நம்ம சுசீலா வீடு நாளைக்கு பால் கைப்புல. ஆமா, நாளைக்கு பால் கைப்பு. இந்நேரம் வரைக்கும் ஒரு வார்த்தை நம்மள வந்து கூப்பிட்டாவளா? தெற்கு தெரு, வடக்கு தெரு, மேற்கு தெரு எல்லா தெருவுலயும் கூப்பிட்டாச்சு. ஏன் நம்ம தெருவுல நம்ம வீட்டு பக்கத்து வீடு வரைக்கும் கூப்பிட்டாச்சு. நம்மள வந்து இன்னும் அவங்க கூப்பிடவே இல்ல. அட மருமோள கோவப்படாத, பக்கத்து தெருல இருக்கப்பட்டவங்களும் நம்மளும் என்ன சுசீலாவுக்கு ஒண்ணா? நம்ம தான் நெருங்கின ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சா. சொல்ல போனா சுசீலா எல்லார் வீட்டுக்கும் போய் நாளைக்கு பால் காய்ப்பு எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்திருப்பா. ஆனா நம்ம வீட்டுக்கு ஸ்பெஷலாலாம் வருவா. என்னத்தை சொல்லுதிய? ஆமா மருமோள, நமக்கு இடையே தட்டு தாம்பாளம் எல்லாம் கூட்டிட்டு வருவா. அப்புறம் பலகாரம் பழங்கள்லாம் வச்சு பால் காய்ப்புக்கு வாங்கன்னு நம்மள அழைக்கிறதுக்கு வருவா பாரு. ஓஹோ, அதுக்குதான் அப்படி சேலையெல்லாம் மாத்திட்டு செயின் எல்லாம் போட்டுக்கிட்டு இப்படி நடுத்தருல நிக்கலாம். ஆமா மருமோள, செயின் அளவோல இருக்குல்ல. முந்தானத்து நம்ம பக்கத்து தெரு கோமதி இருக்கால்ல, அவ மாமியாருக்கு நார்வேல போய் நூறு ரூபான்னு சொல்லிட்டு இந்த செயினை வாங்கி கொடுத்தாளா. நான் அவகிட்ட கடை வாங்கியாக்கும் போட்டுட்டு வந்திருக்கேன். தட்டு தாம்பாளம் எல்லாம் வச்சு வீட்டுக்கு நம்மள அழைக்க வரும்போது நாமளும் கொஞ்சம் பார்க்க டீசெண்டா இருக்காண்டமா. செயின் நல்லா இருக்குல்ல மருமோள? எத்தே, நம்மள வந்து கூப்பிட வருவாங்கன்னா வீட்டுக்கு வருவாங்க, இப்படி நடுத்தருல நின்னுகிட்டு இருக்காதியே. மருமோள, அது நம்ம வீட்ல இல்லன்னு நினைச்சுக்கிட்டு அவ திரும்பி போயிட கூடாது பத்தியா, அதுக்குதான் இங்க வந்து நிக்க பாத்துக்க. ஏத்தே அப்படின்னா நம்ம வீட்டு வாசல்ல நிக்கணும், இப்படி நடுத்தெருல வந்து நிக்க கூடாது. பேசாம வீட்டுக்கு வாங்க தே, சும்மா இங்க நின்னுகிட்டு என் மானத்தை வாங்காதீங்க. அப்படியெல்லாம் சொல்லாத மருமோள, எல்லாம் நல்ல விஷயம்ல, நீ பேசாம இரு. அங்க பாரு, பக்கத்து வீட்டுல தான் சொல்லிக்கிட்டு நிக்கா சுசீலா. இப்ப அடுத்தது நம்ம வீட்டுக்கு தான் வருவா. நீ போய் வீட்டுல அவளுக்கு சர்பத்து ஜூஸ் எல்லாம் போட்டு வை, சரியா மருமோள? இந்த வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு குளு குளுன்னு சர்பத்து குடிச்சா நல்லா இருக்கும் பத்தியா? அட என்ன மருமோள, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு இங்க நின்னுகிட்டே இருக்கா. போ போய் வீட்டுல போய் சர்பத்தை போடு. ஏத்தே அங்க பாருங்க, உங்க ஃப்ரெண்டு சுசீலா தே வராவோ வந்துட்டாளா? மருமோள சாயங்காலத்துக்கு சாப்பாடெல்லாம் ஒண்ணும் செய்யாண்டா, தோசை மாவு வேற அரைச்சு வச்சிருந்த பத்தியா, எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிரு. என்ன ஏன் தே ராத்திரி சாப்பிடாம பட்னியா இருக்க போறேளா? அட நீ வேற மருமோள, இப்போ சுசீலா நம்மள கூப்பிட வருவாளா, ராத்திரிக்கு அவ வீட்டுல தான் போய் சாப்பிட போகணும் பாத்துக்கா. அப்ப நம்ம வீட்டுல சாப்பாடு செஞ்சு என்னத்துக்கு, அதுக்கு தான் சொல்லுவேன், மாவை எடுத்து ஃப்ரிட்ஜ் பெட்டிக்குள்ள வச்சிரு. என்ன? ஆ சரி மருமோள, நீ சொன்ன மாதிரியே நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலர்ல பட்டு சாரி உடுத்தலாம் என்ன? ஆ சரிங்க தே. என் மருமக சொன்னா எல்லாம் கரெக்டா இருக்கும். வா சுசீலா. எத்தே தெருவுல வந்துகிட்டு இருக்கப்பட்டவங்கள வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கியே. மருமோள நம்ம வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கா, அதான் வாங்கன்னு கூப்பிடுதேன். எத்தே நாளைக்கு பால் காய்ச்சிக்கு தேவையான பொருள் எல்லாம் லிஸ்ட் போட்டு வாங்கணும்ல, அதுல ஏதாவது மிஸ் ஆயிருந்ததுன்னா சொல்லுங்க தே. இப்பமே நம்ம ரெண்டு பேரும் போய் கடையில வாங்கிட்டு வந்துடலாம். மருமோள அதான் நம்ம ரெண்டு பேரும் காலையிலேயே போய் எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துட்டோம்ல. அதுக்கு இல்ல தே, எந்த ஒரு பொருளும் மிஸ் ஆயிடக்கூடாது பத்தியலா, அதுக்கு தான் சொல்லுதேன். ஏன்னா நான் தான் இப்ப பொறுப்பான மருமகளா மாறிட்டோம்ல தே. யாரும் இல்லைன்னு சொன்னா என் மருமவ தான் இந்த உலகத்திலேயே பொறுப்பான மருமவ. என்ன சுசீலா நம்ம வீட்டு பக்கம் வராம அந்த பக்கமா போறா? சுசீலா, ஏ சுசீலா. ஏத்தே கண்டுக்காம அப்படியே வாங்க, பக்கத்து வீட்டு கிளவி உங்களை தான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. கேட்டேன் மருமோள, கேட்டேன், கேட்டுக்கிட்டு தான் வாரேன். நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கோம் பத்தியலா, அதை பார்த்து இந்த கிழவிக்கு பொறாம பாத்துக்கிடுங்க. இந்த அக்காவை பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கு, நீ பேசாம வா மருமோள. சுசி எத்தே வா சுசீலான்னு சொன்னீங்க, காது கேட்காத மாதிரி போனாவோ. இப்ப என்னடான்னா சுசீலா சுசீலான்னு சத்தம் போட்டு கிடக்கிய. நீங்க சத்தம் போடுறது பக்கத்து தெரு வரைக்கும் கேட்டிருக்கும், ஆனா அந்த சுசீலாத்தை கேட்காத மாதிரி போய்கிட்டு இருக்காவோ. நீங்க மறுபடியும் சுசீலான்னு கூப்பிட போறிய. மண்டையில முடிதான் இல்லைன்னு பார்த்தா மசாலா கூடவா இல்ல? அவங்களுக்கு நம்மள கூப்பிடணும்னு விருப்பம் இருந்தா கூப்பிடுவாவோ. நீங்க பாட்டுக்கு இப்படி நடுத்தெருல வந்து நின்னுகிட்டு சுசீலா யா சுசீலா சுசீலான்னு சத்தம் போட்டு கிடக்கிய. என்னக்கா மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டையா? நடுத்தெருல நின்னுகிட்டு இப்படி மாமியார் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியலா, நல்லாவா இருக்கு? வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து பேசி எடுத்து சமாளிச்சு பிரச்சனைய சால்வ் பண்ணுங்க. சுசீலா, நீ நினைக்கிற மாதிரி எனக்கு என் மருமகளுக்கும் சண்டையோ பிரச்சனையெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க பக்கத்து வீட்டுல பால் காய்ச்சிக்கு சொல்ல போனேல்ல, அப்போ அடுத்தது எங்க வீட்டுக்கு தானே வருவே, அதான் இங்க தெருவுல நின்னுகிட்டே உன்னை வான்னு கூப்பிடலாமேன்னு இங்க நின்னுகிட்டே இருந்தேன். நானும் உன்னை சுசீலா சுசீலான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். நீ உன் மருமகளும் பேசிக்கிட்டே போனதுல நான் கூப்பிட்டது உனக்கு காதுல கேட்கலையே என்னவோ. எங்க மாமியாருக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, போய்கிட்டு இருக்கப்பட்டவள கூப்பிட்டு பேசுதாவ பாரு.
அதுவாக்கா, அது நானும் என் மருமகளும் பேசிக்கிட்டே போனோம் பத்தியில, நாங்க உங்களை கவனிக்கல பாத்துடுங்க. சொன்ன பத்தியா மருமகள, சுசீலா நம்மளெல்லாம் கூப்பிடாமலாம் ஒண்ணும் இருக்க மாட்டா. அது அவ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போனாவ பத்தியா, நம்ம ரெண்டு பேரும் அவ ரெண்டு பேரும் கவனிக்கலையா. ம் சரிக்கா, நாங்க கடை வரைக்கும் போனோம், போயிட்டு வரேன்னு. எங்க மாமியார் இவ்வளவு தூரம் சொல்லியும் ஒரு வார்த்தை பால் காய்ச்சிக்கு வாங்கன்னு கூப்பிடுதாவளா பாரு. சுசீலா, அது பால் காய்ப்பு நாளைக்கு காலையில எத்தனை மணிக்கு? ஏன்னு கேட்கம்னா நேரம் சரியா சொன்னாதானே கரெக்டான நேரத்துக்கு வர முடியும். அதுவாக்கா, அது நாங்க எங்களுக்கு என்ன இஷ்டமோ அந்த டைம்ல பால் காய்ச்சுவோம். நாங்க யாரையும் அதிகமா கூப்பிடல பாத்துடுங்க. என்னது, யாரையும் அதிகமா கூப்பிடலையாவா? பக்கத்து தெருவு, அடுத்த தெருவு, தெற்கு தெருவு எல்லார் வீட்லயும் நேத்துக்கே போய் சொல்லிட்டு வந்திருக்கா, எங்க வீட்டு நாளைக்கு பால் காய்ப்பு எல்லாரும் வந்துருங்கன்னு. இப்ப என்ன கோமதிக்கு மாமியார்கிட்டயும் சொல்லிட்டு வாரா? பாரா இவளுக்கு பேச்ச. சரிக்கா, உங்களுக்கு வேலை இருக்காது, நீங்க நடுத்தரல நின்னுகிட்டு எல்லார்கிட்டயும் பாடு பேசிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா நாளைக்கு எங்க வீட்டு பால் காய்ச்சி பத்தியல ஊருப்பட்ட வேலை கிடக்கு, நாங்க போயிட்டு வரோன்னு. வா மருமகளே, நாம போவோம், நமக்கு வேலை சோழியில நிறைய கிடக்கு பத்தியா. திமிரு பிடிச்சவா என்கிட்டயே இவ திமிரு தனத்தை காட்டுதாளா? ஏட்டி, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? பால் காய்ச்சி வீட்டுக்கு கூப்பிடு, என்ன கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இப்படி நடுத்தரல நின்னு அசிங்கப்பட்டதெல்லாம் போதுமாத்தே. ச்சே, நானும் வீட்டுக்கு போகாம உங்ககிட்டயே நின்னுகிட்டு இருந்தேன் பாத்தியா? உங்க கூட சேர்ந்து நானும் அசிங்கப்பட்டதுதான் மிச்சம். மருமகள சுசீலா இப்படி பேசுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல பத்துக்க. நான் தான் சொன்னோம்ல, ஒரு வாய் சோத்துக்காக என்னையும் கூப்பிடு என்னையும் கூப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேல, வீட்டுல நான் என்ன சோறு பொங்காமலா இருக்கேன்? திமிரு பிடிச்ச சுசீலா மருமவ சண்டை போட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னா என்கிட்ட தான் வந்து உட்கார்ந்துகிட்டு புலம்புவா. என் மருமவ இப்படி என்ன ஏசி விட்டா, என்ன இப்படி பேசி விட்டா, இனி அவ இந்த வீட்டு நடுல அவ காலை வைக்க விடுவனா, அவ மூஞ்சில நான் முழிப்பனா, அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடந்தா. இப்ப மாமியார் மருமவனும் ஒத்துமை இருக்காவளா? அவ ஒத்துமை இருந்தவன்னா அடுத்தவள பைத்தியக்காரி ஆக்கிட்டு இருக்காளா? எத்தே பேசாம இருங்கதே, வாங்கத்தே வீட்டுக்கு போவோம். சும்மா அங்க நின்னுட்டு புலம்பிக்கிட்டு நிக்கிய. மேனகா, ஏன் மேனகா, என்னாச்சியோ? மக்கா, மத்தியானம் போல உங்க வீட்டு வாசல்ல, அதான் இப்ப புது வீடு பால் காய்ச்ச போறேன்ல, அந்த வீட்டு வாசல்ல ஒரு பலகை அடிச்சு அதுல பேரெல்லாம் எழுதிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவாச்சியோ, அது எங்க வீட்டோட பேரு, அதத்தான் எழுதிக்கிட்டு இருந்தாவோ. அப்படியா? உங்க வீட்டுக்கு என்ன பேரு மக்கா வச்சிருக்கிய? அதுவாச்சியோ, எங்க வீட்டோட பேரு என்ன தெரியுமா? சொல்லு மக்கா, ஆசையோட கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. மாமியார் மருமகள் இல்லம். மேனகா இல்லம் சுசீலா இல்லம்னு வைக்க வேண்டியதுன்னு, அது என்ன மாமியார் மருமகள் இல்லம்? என்ன மக்கா சொல்லுதா? மாமியார் மருமகள் இல்லமா? ஆமா ஆச்சியோ, எங்க அத்தை தான் எப்படி பேர் வைக்க சொன்னா பாத்துடுங்க. எங்க அத்தை சொன்னா கரெக்டா இருக்கும் பத்தியலா, அதனாலதான் நானும் சரின்னு சொல்லிட்டேன். அட நீ வேற மக்கா, விவரம் தெரியாதவளால இருக்க. என்ன ஆச்சு சொல்லுதிய? ஆமா மக்கா, உன் மாப்பிள்ள ஒருத்தன் தானே இப்ப உங்க வீட்டுல சம்பாதிக்க, அவன் சம்பாத்தியத்துல தானே அந்த வீட்டை கட்டி இருப்பியோ? ஆமா ஆச்சியோ, எங்க மாமனார் தான் இப்ப வேலைக்கெல்லாம் போக முடியல, வீட்டுல தானே இருக்காரு. எங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் வேலைக்கு போய் சம்பாதிக்காரு. ஆமா, உன் மாப்பிள்ளை தானே சம்பாதிக்க, அப்ப உன் பேர்ல முதல்ல போட்டிருக்கணும். என்ன ஆச்சு சொல்லுதிய? ஆமா, அது என்ன மாமியா மருமவள் இல்லம், ஏன் உன் பேரை முதல்ல போட்டு அவ பேரை பின்னாடி போட வேண்டியதுனே? மருமவள் மாமியார் இல்லம்னு போட வேண்டியதுனே?
அதானே இந்த ஆச்சி சொல்லுதும் சரிதானே? மாமியார் மருமவள் இல்லம்னு போடுறதுக்கு பதிலா மருமகள் மாமியார் இல்லம்னு போட வேண்டியதானே? ஏட்டே, அவங்க வீட்டுக்கு என்ன பேரை போட்டா உங்களுக்கு என்ன? நீங்க என்னதுக்கு பேசிக்கிட்டு கிடக்கிய அதை பத்தி எல்லாம்? மருமகளா, உனக்கு விவரம் எல்லாம் ஒண்ணும் தெரியாது. இப்ப இந்த சுசிலா நடுத்தருல நிக்க வச்சு எப்படி என்ன அசிங்கப்படுத்திட்டு போன. இப்ப அவ மருமக கிட்ட ஸ்க்ரூ கொடுத்துட்டேனா இனி வீட்டுல போய் மருமவ பொம்மை தலையாட்டி பொம்மை தலைய தலைய ஆட்டும் பாரு. எதுக்குதே உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? கோவப்படாத மருமகளா, நீ நேரா வீட்டுக்கு போய் சில்லுன்னு சர்பத்து போட்டு வை, நான் வாரேன். என்ன? கிழவிக்கு சர்பத்து வேணுமாம்ல, சர்பத்து. ராத்திரி சாப்பாட்டுல இந்த கிழவிக்கு விஷத்தை வச்சு கொண்டுற வேண்டியதான். நான் சொன்னது சரிதானே மக்கா? ஆச்சியோ, நீங்க சொன்னதெல்லாம் சரிதான். வெறும் மாமியார் மருமகள் இல்லம்னு பேரை மட்டும்தான் எழுதிருக்கு. ஆனா வீடே என் பேர்ல தானே இருக்கு. நீங்க சொன்னதையெல்லாம் கேட்டு தலையாட்டுறதுக்கு நான் ஒன்னும் தலையாட்டி பொம்மை இல்ல. போங்க, உங்க மருமக சில்லுன்னு சர்பத்து போட்டு வச்சிருப்பா, போய் குடிங்க. வந்துட்டாவோ எனக்கு எங்க அத்தைக்கும் சண்டையை மூட்டி விடுறதுக்கு. யாத்தாடி, இந்த மேனகா என்னதை சொன்னாலும் அசர மாட்டக்கால. மாமியாரு மாமியாருன்னு உருகதானே செய்தா. உம் இதெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்க தானே போறேன். மாமியா மருமவ இல்லம்மா, பேர பாரு வீட்டுக்கு பேர.